கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் John 14ஆம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு சொல்லும்போது, இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுடையது என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லுவார் அவர். அதனாலதான் அவரது பூமி உலகத்துல மறி மரித்து எழுந்து ஆஹ் தேவனுடைய வலது பக்கத்தில் விட்டிருக்கிறார், ஜெயம் எடுத்தார். நம்மளும் அந்த மாதிரி இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அவர் பிச அவ உலக காரியங்கள், அது பொருளாசையா இருக்கலாம், உலக எந்த பாவங்களோ எதுவுமே இயேசு கிறிஸ்து இல்லாதனாலதான் அது எல்லாமே யாருடையது? பிசாசுடையது. அது எதுவுமே அவர்கிட்ட இல்லை. அதான் சொல்றாரு, இதை உலகத்தை அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, அவன் அவனுக்கு அவனுடைய எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவார். இந்த வேளையில நம்ம அந்த மாதிரி சாட்சி சொல்ல முடியுமா? இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுடைய எதுவுமே என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி அப்படி சொல்லிட்டோம்னா நம்ம உண்மையில பரலோகத்துக்கு நம்ம பார்த்தோம்னா மாறிடலாம். இல்ல உலகத்தின் வாரான், அவனுடைய இது நம்மகிட்ட இருக்குன்னா அவனுடைய காரியம் நம்மகிட்ட இருக்குது, அவனுடைய பொருள் நம்மகிட்ட இருக்கு. அது பொருளாசையா இருக்கலாம், என்னென்ன பாவங்களோ, எண்ணங்கள் பாவங்களோ, என்னென்ன பாவங்களோ நம்மளே நம்ம நிதானிச்சு பார்க்கலாம். அப்படி ஏதாவது இன்னும் இருக்குமானால் ஒரு விஷயம் அதை கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு விஷயம் அந்த பாவத்துல இருந்து ஒரு பலனை கர்த்தர்ட்ட கேட்போம். ஏன்னா நம்ம பரலோகத்து ராஜ்யத்துக்கு போகும்போது உலகத்தின் அதிபதியுடைய பொருள்லாம் நம்ம ஃபுல்லா நம்ம நிறைய வச்சுக்கிட்டோம்னா நம்ம அவனுக்கு தான் போய் ஆகணும். அவனுடைய பொருள் நம்மகிட்ட இருந்ததுன்னா நம்ம அவனுக்கு தான் போய் ஆகணும். இப்போ இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம், பரிசுத்தமாவோம், பரிசுத்தமாய் வாழ கிருபையை கேட்போம், கர்த்தர்ட்ட பலனை கேட்போம். கண்டிப்பா ஒரு பரிசுத்தத்தோடு இந்த பூமியில வாழ்வோம், ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அந்த பிசாசின் உலகத்தின் அதி பிசாசினுடைய கிரியைகள், அவனுடைய காரியங்கள் எதுவும் நம்ம வாழ்க்கையில் இல்லாதபடி நம்ம காத்துக்கொள்ள காத்துக்கொள்வோம். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.